எனக்கே இது ரொம்ப ஷாக்காக இருக்குங்க. பாருங்கள், ஊருக்கு போயிட்டு ஒன் வீக் கழிச்சு தான் வந்தேன். வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சரி ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்னு குடிச்சிட்டு கொஞ்சம் காஃபி இருந்தது, நான் வச்சுட்டு வந்து மறந்துட்டு வந்துட்டேன், மூடி வைக்காமல் வந்துட்டேன். நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், மறந்துட்டேன். இப்போ எவ்வளோ நேரம் கழித்து நான் லைட்டை போடுறேன் கிச்சனில். பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்குன்னு. அப்போ இப்படி தானேங்க நம்ம எந்த சாப்பாட்டு பொருளையும் திறந்து வைக்கிறோம், மறந்து திறந்து வச்சுட்டு வருவோம், கரண்டி உள்ளே போட்டு மூடி வைக்கிறாங்க. நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நிறைய வீட்டில் அதெல்லாம் செய்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் வந்து மாவு எல்லாமே ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க, அதுவும் தப்பு தான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. பாருங்கள், குழந்தைங்க இருக்கிற இடத்துலலாம் பாலெல்லாம் காய வைக்கிறாங்க. காய வச்சுட்டு பால் பாத்திரத்தை எல்லாம் சரியாக மூடாமல் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். பாத்திரங்களே நம்ம வந்து வாஷ் பண்ணாலும் திருப்பி யூஸ் பண்ணுறப்ப மறுபடியும் ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு தாங்க யூஸ் பண்ணணும். பாருங்கள், எல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஆபத்து தான். சுத்தமாக இருக்கிறது தாங்க நல்லது. பாருங்கள், இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க.